விரால் மீன் வளர்க்கணும்னு உங்களுக்கு எப்படி ஆசை வந்தது?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எல்லோருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையைச் சேர்ந்த அரவிந்த் என்ற ஒருத்தர் நம்ம இயற்கை பண்ணை பக்கத்தை பின்தொடர்ந்து நம்ம பதிவிடுற காணொலிகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வராரு. திருவண்ணாமலைக்கு அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாக இல்லாமல் அழகாக ஒரு குட்டை அமைச்சு அதில் இயற்கை முறையில் விரால் மீன்களை வளர்த்துக்கிட்டு வராரு. விரால் மீன் வளர்ப்பில் இவருக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கைபேசி மூலியமாக என்னை தொடர்பு கொண்டு கேட்பாரு. ரொம்ப நாளாக அவரோட குட்டையை பார்க்க வர சொல்லி என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார். போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையலை. சூழ்நிலை சரியாக அமைஞ்சோடனே என்னோட நண்பர்களை கூப்பிட்டுக்கிட்டு திருவண்ணாமலைக்கு போனேன். நாங்கள் அந்த இடத்துக்கு போன உடனே அண்ணனை கைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு அண்ணன் நாங்கள் இங்கே வந்துட்டோம்னு சொன்னோம். அவர் கொஞ்சம் வேலையாக இருந்தார் போல் இருக்கு. சரி நீங்கள் வேலையை பொறுமையாக முடிச்சுட்டு வாங்க, அது வரைக்கும் நாங்கள் உங்கள் இடத்த சுற்றி பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டோம். இந்த இடத்துல கத்திரிக்காய் செடி, வாழை மரம் மற்றும் சில செடிகளையும் மரங்களையும் வச்சிருந்தாரு. ஆடு, மாடு, கோழி, மீன் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வளர்த்து ஒரு பண்ணையாக உருவாக்கணும்னு தான் இவரோட ஆசை. அந்த இடத்துக்கு போய் சும்மா காணொலியை மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கிற விஷயத்த நம்மளே பேசி பதிவிட்டுறலான்னு ஒரு முடிவில் தான் இருந்தேன். நம்ம அண்ணனை வச்சு சின்னதாக ஒரு பேட்டி எடுக்கலான்னு தோணுச்சு. ஏன்னா காணொலி எடுக்கும்போது எனக்கு சரியா பேச வராது, வார்த்தைகள் தடுமாறும். சரி இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலான்னு பேட்டின்ற பேர்ல சின்னதா ஒரு காணொலி எடுத்தோம். இந்த விஷயத்துல எங்களுக்கு அனுபவம் இல்லாத காரணத்தினால நாங்க எடுத்த அந்த காணொலி அவ்வளவா சரியா வந்திருக்காது, சத்தம் கொஞ்சம் கம்மியா கேட்கும். அண்ணன் அவரோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்தாரு. கொஞ்ச நேரம் நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஜிலேபி மீன்களுக்காக தவிடு எடுத்துட்டு வரேன்னு திரும்ப போயிட்டாரு. அதுக்கப்புறம் நாங்க குட்டையில தண்ணிக்கு மேல வந்து மூச்சு எடுக்கிற விரால் மீன்களை காணொலி எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அண்ணன் தவிடு எடுத்துட்டு வந்து ஜிலேபி மீன்களுக்கு தீவனமா குட்டையில போட்டாரு. தவிடு போட்டு கொஞ்ச நேரத்துல ஜிலேபி மீன்கள்லாம் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
வணக்கம்ண்ணே, நம்ம குட்டையை பற்றி சொல்லுங்கண்ணா.
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் பில்லூர் ஊராட்சியில் இயற்கை முறையில் ஜிலேபியும் விராலும் விட்டு வளர்த்துட்ருக்கோம் இங்கே.
சரி, ஜிலேபியை விட்டு விரால் மீன் வந்து இயற்கை முறையில் வளர்க்குறீங்க. இப்போ இந்த விரால் மீன் வளர்க்கணும்னு உங்களுக்கு எப்படி ஆசை வந்தது?
ஆமாம், இயற்கை முறையில் வளர்க்குறோம். ஃபஸ்ட்டு எனக்கு நாய் எல்லாமே வளர்க்கணும் ஃபஸ்ட்லேருந்து ஆசை. அப்படியே மீன் மேலேயும் ஒரு ஆசை வந்து வளர்க்க ஆரம்பிச்சது தான். கவர்மெண்ட் குட்டை வெட்டி கொடுக்குது, அதில் வளர்க்க ஆரம்பிச்சது தான்.
சரி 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 சரி
இதில் ஒவ்வொருத்தராக கேட்டு ப்ளஸ் உங்களெல்லாம் கேட்டு ஐடியா வந்து தான் இந்த மாதிரி பண்ணது.
சரி சரி சரி. ஜிலேபி எவ்வளோ விட்டீங்க?
180 கிலோ விட்டு அதில் தான் காப்பாற்றி இப்போ நின்றுது.
180 கிலோ ஜிலேபி விட்டுருக்கீங்க.
முதல்ல விட்டது 180, முதல்ல 50 கிலோ விட்டு செத்துருச்சு.
50 கிலோ விட்டு செத்துருச்சு. இப்போ 180 கிலோ விட்டுருங்க.
அதுக்கப்புறம் 180 கிலோ விட்டோம்.
இப்போ ஜிலேபிக்கு வந்து தினமும் தவிடு போடுறீங்க இந்த மாதிரி தீனி.
ஆமாம், தினம் போகிறோம்.
ஜிலேபி மீன் விட்டதுக்கப்புறம் எத்தனை மாசத்துக்கு அப்புறம் விரால் விட்டீங்க?
ஒரு 3 மாதம் கழிச்சு தாங்க விட்டோம்.
3 மாசம் கழிச்சு விரால் விட்டுருக்கீங்க.
3 மாதம் 4 மாதம் கழிச்சு தான் விட்டுது விரால் மீன். அதை நம்ம
தவிடு வந்து ஜிலேபி மீனுக்கு போறதுனால இப்போ ஜிலேபி மீன் வந்து சரியா குஞ்சு பொறிக்குதா நிறையா?
குஞ்சு பொரிய தன்மை நல்லா இருக்குது, அதனுடைய வளர்ச்சி இருக்குது. நம்ம
விரால் மீன் குஞ்சு எவ்வளோ வாங்குனீங்க?
முதல்ல வந்து 3600 வாங்கினோம் நம்ம.
3600 விரால் மீன் குஞ்சு.
ஆமாம், 3600 வாங்கினோம்.
சரி,
அது சின்ன குட்டையில் வச்சு ஒரு சைஸ் வளர்த்து எடுத்துகிட்டு வந்து இதில் விட்டுருக்கோம் நம்ம.
இப்போ இதில் விரால் மீன் விட்டு எத்தனை நாள் ஆச்சு?
இதில் விட்டு ஒரு 4-5 மாதம் ஆகிடுச்சு தான். விரால் மீனும் விட்டு 4-5 மாதம் ஆகிடுச்சு.
4-5 மாதம் ஆயிடுச்சு. வளர்ந்துருக்க விரால் மீன்
நல்லாவே வளர்ந்துருக்கு, நல்லா வளர்ச்சி தெரியுது.
இப்போ எத்தனை மாதம் கழிச்சு நான் பிடிப்பீங்க இந்த விரால் மீன்லாம்?
விரால் மீன் கிட்டத்தட்ட 10 மாதம் ஆகணும்னு இருக்காங்க. 10 மாதம் ஆனதுக்கப்புறம் தான் கணக்கு பண்ணி பிடிக்கணும்.
10 மாதம்.
அது பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஜனவரி பிப்ரவரி ரேஞ்ச் ஆகிடுது.
சரி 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 சரி.
ப்ளஸ் நம்ம வாங்கும்போது அன்னிவன் சைஸில் வாங்கின வச்சு வளர்ச்சி இதில் வந்து அன்இவன் சைஸில் தான் இருக்குது.
ஆமாம், அன்ஈவன் சைஸ் சொன்னீங்க. ஆமாம் ஆமாம். சரி சரி சரி.
அது அந்தந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி வளர்ச்சி வருது. கொஞ்சம் அது நம்ம வாங்கும்போதே கிரேடிங் பண்ணி வாங்கியிருந்தோம்னா கரெக்டாக இருந்திருக்கும். அதனால் இது அன்இவன் சைஸில் வாங்கினதுக்கு இது அன்இவன் சைஸ்லேயே வளர்ச்சி அப்படி தான் இருக்குது.
இப்போ விரால் மீன் வரது மேலெல்லாம் தெரியுதா உங்களுக்கு?
தெரியுது. பார்த்தாலே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
விரால் மீன் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு சில விஷயங்களை சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. இயற்கை முறையில் விரால் மீன்களை வளர்க்கும் போது குறைஞ்சபட்சம் 5 அங்குலத்திலேருந்து 6 அங்குலம் அளவு இருக்கிற விரால் மீன் குஞ்சுகளை குட்டையில் விட்டால் தான் நல்லது. நம்ம அண்ணன் விரால் மீன் குஞ்சுகளை தேடி வாங்க போகும்போது நம்ம அண்ணனுக்கு பெரிய அளவு விரால் மீன் குஞ்சுகள் கிடைக்கல. 2 அங்குலத்திலேருந்து 3 அங்குலம் அளவு இருக்கிற விரால் மீன் குஞ்சுகள் தான் கிடைச்சிது. 3 அங்குலம் இருக்கிற சின்ன விரால் மீன் குஞ்சுகளை வாங்கிட்டு வந்து நேரடியாக குட்டையில் விட்டுறாதீங்க. அப்படி விடுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் வாங்கிட்டு வர சின்ன விரால் மீன் குஞ்சுகளை தனியாக வச்சு வளர்த்து கொஞ்சம் பெருசாக்கி அதுக்கப்புறம் குட்டையில் விடுங்கன்னு அண்ணன் கிட்ட சொல்லிட்டு அதுக்கு ஒரு யோசனையும் நான் சொன்னேன். என்ன யோசனைன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தொட்டியில் நம்ம சின்ன விரால் மீன் குஞ்சுகளை வளர்த்தா விரால் மீன் குஞ்சுகள் அதிகமாக சாகும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, குட்டையில் கொசு வலையை வச்சு ஆப்பை கட்டி அதுக்குள்ள சின்ன விரால் மீன் குஞ்சுகளை விட்டு வளர்த்தீங்கன்னா விரால் மீன் குஞ்சுகள் அதிகமாக சாகாதுன்னு சொன்னேன். இப்போ இந்த குட்டையில் ஆப்பை கட்டி விரால் மீன் குஞ்சுகளை அதில் விட்டு வளர்க்கறதுனால ஒரு பிரச்சனை இருக்குன்ற விஷயத்த அண்ணன் கிட்ட சேர்த்து சொன்னேன். என்ன பிரச்சனைன்னா, அண்ணன் ஆரம்பத்தில் என்கிட்ட பேசும்போது இந்த குட்டையில் எத்தனை விரால் மீன் குஞ்சுகளை விட்டு வளர்க்கலாம்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நான் சொன்னேன், குறைஞ்சபட்சம் 1000 விரால் மீன் குஞ்சுகளை விடலாம், அதிகபட்சம் 1500க்குள்ள விடலாம்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த குட்டையில 1000 விரால் மீன்களுக்காக மட்டும்தான் ஜிலேபி மீன்களால் குஞ்சு உற்பத்தி பண்ண முடியும். 1500 விரால் மீன்களுக்கு மேல இந்த குட்டையில விட்டா ஓரளவுக்கு அந்த விரால் மீன்கள் வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் தீவனம் பத்தாம விரால் மீன்களோட வளர்ச்சி நின்னுரும்னு அண்ணன் கிட்ட சொன்னேன். அதுக்கு அண்ணன் ஒரு பதில சொன்னாரு. ஏற்கனவே நான் 4000 விரால் மீன் குஞ்சுகளை வாங்குறதுக்காக முன்பணம் கட்டிட்டேன்னு சொன்னாரு. சரி, நீங்க 4000 விரால் மீன் குஞ்சுகளை குட்டையில விட்டு வளர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, குட்டையில ஆப்ப கட்டினீங்கன்னா ஜிலேபி மீன்கள் குஞ்சு உற்பத்தி பண்றது சிறிதளவு பாதிக்கும்னு சொன்னேன். 4000 விரால் மீன் குஞ்சுகளை குட்டையில விட்டு வளர்க்க போறீங்க, அதனால ஜிலேபி மீன்கள் குஞ்சு உற்பத்தி பண்றதுக்கு சிறிதளவு கூட தடங்கள் வரக்கூடாது. உங்ககிட்ட வேற ஏதாவது யோசனை இருந்தா யோசிச்சு பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அண்ணன் அவருக்கு என்ன தோணுச்சோ அதை அப்படியே செஞ்சுட்டு சில புகைப்படங்கள் எடுத்து எனக்கு அனுப்புனாரு. நிலத்துல நீளமான கட்டைகளை ஊனி அதுக்குள்ள நெகிழி தார்ப்பாவை வச்சு தொட்டி மாதிரி அமைச்சு வெளிப்பக்கமா சுத்திலையும் புடவை வச்சு சுத்தி வச்சிருந்தாரு. பாக்குறதுக்கு நல்லா இருந்தது. அண்ணன் முன்னாடியே என்கிட்ட கேட்டிருந்தாரு, தார்ப்பால தொட்டி அமைச்சு விரால் மீன் குஞ்சுகளை வளர்க்கலாம்லன்னு. நான் சொன்ன வளர்க்கலாம், ஆனா தினமும் 20 30ன்னு விரால் மீன் குஞ்சுகள் செத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா தொட்டியில விரால் மீன் குஞ்சுகளை வளர்த்து நிறைய அனுபவம் இருக்கிறவங்களுக்கு 1000 விரால் மீன் குஞ்சுக்கு 50லேருந்து 100 விரால் மீன் குஞ்சு செத்து போயிருது. ஆனா உங்களுக்கு வேற வழி இல்லை, நீங்க தார்பால தொட்டி அமைச்சு தான் விரால் மீன் குஞ்சுகளை வளர்த்தாகணும்னு சொன்னேன். நான் முத முறை விரால் மீன் குஞ்சுகளை தொட்டியில் வளர்க்கும் போது ஒரு நாளைக்கு 30லேருந்து 100 வரைக்குமே விரால் மீன் குஞ்சுகள் செத்து போச்சு. அந்த நேரத்தில் எனக்கு ஒருத்தர் யோசனை சொன்னாரு. என்ன யோசனைன்னு கேட்டீங்கன்னா, 1 லிட்டர் தண்ணியில ஒரு கை கல்லுப்பும் கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்து கரைச்சிட்டு அந்த தண்ணியை விரால் மீன் குஞ்சுகள் வளர்க்குற தொட்டியில் இருக்கிற தண்ணியில தெளிச்சு விட்டுருங்கன்னு சொல்லியிருந்தாரு. அந்த நபர் சொன்ன யோசனை வேலை செஞ்சுது, ஆனா வேலை செய்யல. எப்படி வேலை செஞ்சதுன்னா, விரால் மீன் குஞ்சுகள் இறக்குற எண்ணிக்கை ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. ஏன் சரியா வேலை செய்யலைன்னா, அந்த விஷயம் எனக்கு தெரியறதுக்கு ரொம்ப தாமதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை பயன்படுத்தி அவ்வளவா பிரயோஜனப்படலை. அதனால இதுக்கு மேல தாங்க முடியாதுன்னு இருந்த விரால் மீன் குஞ்சுகள்லாம் எடுத்து குட்டையிலே விட்டுட்டேன். நீங்க விரால் மீன் குஞ்சுகளை தார்ப்பா தொட்டில விட்டு வளர்க்கும் போது ஆரம்பத்திலிருந்து இந்த உப்பையும் மஞ்சளையும் தண்ணியில கரைச்சி தொட்டில இருக்கிற தண்ணியில தெளிக்கிறத தினமும் கூட பண்ணலாம், இல்ல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட பண்ணலாம். இந்த மாதிரி பண்றதுனால நீங்க தொட்டியில வளர்க்குற விரால் மீன் குஞ்சுகளோட இறப்பை தடுக்கலாம் அல்லது குறைக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அண்ணன் இந்த முறையை பயன்படுத்தி தார்பா தொட்டிக்குள்ள விரால் மீன் குஞ்சுகளை வளர்த்ததுல அதிக விரால் மீன் குஞ்சுகள் சாகல, அதிகபட்சம் 100 தான் செத்துதுன்னு சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன விஷயம் உண்மையா பொய்யான்னு நான் ஆராயல. என்னோட கணிப்புல அவர் சொன்ன விஷயம் உண்மையா இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் சொல்றேன். அடுத்ததா அண்ணன் விரால் மீன்களை வளர்த்துக்கிட்டு இருக்கிறதுல வேற வழி இல்லாம ஒரு தவறு நடந்திருக்கு. என்ன தவறுனா, அண்ணன் வாங்கின விரால் மீன் குஞ்சுகள் அளவு மாத்தி மாத்தி வாங்கிட்டு வந்துட்டாரு. தப்பு இவர் மேல இல்லை, ஏன்னா இவர்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், முடிஞ்ச அளவுக்கு விரால் மீன் குஞ்சுகளை வாங்கும்போது ஒரே அளவுல வாங்கிக்கோங்க, அளவு ரொம்ப மாறி இருக்கிற மாதிரி வாங்கினீங்கன்னா பிரச்சனைகள் வரும்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம ஒரே அளவு இருக்கிற விரால் மீன் குஞ்சுகளை வாங்கிட்டு வந்து தொட்டில விட்டு வளர்த்தோம்னா சில காரணங்களால அந்த ஒரே அளவு இருக்கிற மீன் குஞ்சுகள்ல அளவு மாற்றம் ஏற்படும். இந்த அளவு மாற்றத்தால சிறிதளவு தான் பிரச்சனை வரும். இப்போ நீங்க விரால் மீன் குஞ்சுகளை வாங்கும்போது அளவு வித்தியாசம் அதிகமா இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்தீங்கன்னா பிற்காலத்துல பிரச்சனைன்றது பெருசா இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா அண்ணன் தார்பால விரால் மீன் குஞ்சுகளை விட்டு வளர்க்கும் போது வேற வழி இல்லாம நிறுவன மிதவை தீவனம் தான் கொடுத்து வளர்த்தாரு. ஒரு குட்டை ரெண்டு குட்டையை வச்சுக்கிட்டு விரால் மீன்களை வளர்த்து பெரிய அளவு லாபம் பார்த்துடலாம்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு நிறுவன மிதவை தீவனத்தை பயன்படுத்தாதீங்க. லாபம் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். சும்மா ஆசைக்கு ஒரு தொட்டியை கட்டி அல்லது சின்னதாக ஒரு குட்டையை வெட்டி அதுல விரால் மீன் குஞ்சுகளை விட்டு அதுங்களுக்கு நிறுவன மிதவை தீவனம் கொடுத்து வளர்த்து என்னோட வீட்டு பயனுக்காக பயன்படுத்திக்க போறேன்னு சொல்றவங்க தாராளமா நிறுவன மிதவை தீவனம் விரால் மீன்களுக்கு கொடுத்து வளர்க்கலாம். எனக்கு வேற வேலை இல்லை, ரெண்டு குட்டையை வெட்டி விரால் மீன்களை வளர்த்து பெரிய அளவு லாபம் பார்க்க போறேன்னு சொல்றவங்க நிறுவன மிதவை தீவனத்தை பயன்படுத்தலாமா வேணாமான்னு யோசிச்சு செயல்படுங்க. நம்ம அண்ணன் 3600ல இருந்து 700 விரால் மீன் குஞ்சுகளை தார்பா தொட்டிக்குள்ள விட்டு 1.5 மாசத்துல இருந்து 2 மாசம் வரைக்கும் நிறுவன மிதவை தீவனம் தான் கொடுத்து வளர்த்தாரு. 2 மாசம் விரால் மீன் குஞ்சுகளுக்கு நிறுவன மிதவை தீவனம் கொடுத்து வளர்த்ததுல ரொம்ப செலவாயிடுச்சுன்னு வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருந்தாரு. நான் விரால் மீன் குஞ்சுகளை வளர்க்கும் போது கெண்டை மீன் மற்றும் ஜிலேபி மீனோட சதையை அரைச்சி விரால் மீன் குஞ்சுகளுக்கு தீவனமா கொடுக்கும் போது எடுத்த காணொலி தான் இது. உயிர் தீவனம் இல்லாத போது எப்பயாவது 1-2 முறை இந்த மாதிரி மீனோட சதையை அரைச்சி விரால் மீன் குஞ்சுகளுக்கு தீவனமா கொடுத்துட்டு இருந்தேன். ஆரம்பத்தில் நான் மீன் வளர்ப்புக்குள்ள வரும்போது கெண்டை மீன்களை தான் வளர்த்தேன். கெண்டை மீன்களை வளர்க்க ஆரம்பிச்சு 2வது வருஷம் நான் ஒரு பெரிய தப்பு பண்ணேன். அதே தப்பை தான் அண்ணனும் விரால் மீன் வளர்ப்புல பண்ணியிருக்காரு. நானும் அண்ணனும் மட்டும் கிடையாது, மீன் வளர்த்து பெரிய அளவு லாபம் பார்க்கலாம்னு நினைக்கிறவங்களும் இதே தப்பை தான் பண்றாங்க. என்ன தவறுனா, நான் கெண்டை மீன்களை வளர்த்த குட்டையில 1000 கெண்டை மீன்களுக்குள்ள தான் விட்டு வளர்க்கலான்னு நான் இப்போ சொல்றேன். அப்ப எனக்கு தெரியாது. அந்த நேரத்தில் எத்தனை கெண்டை மீன் குஞ்சுகளை வாங்கி குட்டையில விட்டு வளர்க்கறதுன்னு தெரியாம நான் ஒரு மனக்கணக்கை போட்டேன். 7000 கெண்டை மீன் குஞ்சுகளை வாங்கி குட்டையில விடுறோம். எப்படி 1000 கெண்டை மீன்கள் மட்டும் விட்டு வளர்க்க வேண்டிய ஒரு குட்டையில 7000 கெண்டை மீன் குஞ்சுகள். அந்த 7000 கெண்டை மீன் குஞ்சுகளும் 6 மாசத்துல ஒவ்வொரு கிலோ வளர்ந்துரும். மொத்தமா 7 டன். ஒரு கிலோ கெண்டை மீனை 100 ரூபாய்க்கு வித்தாலும் மொத்தமா 7 லட்ச ரூபா அப்படின்னு ஒரு மனக்கணக்கை போட்டு கெண்டை மீன் குஞ்சுகளை வாங்குறதுக்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்கும்போது நம்ம எந்த தொழில் பண்ணாலும் புத்திமதி சொல்றதுக்குன்னே சில பேர் வருவாங்க. நம்ம நஷ்டம் அடைஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு நல்ல நோக்கத்தில் அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி எனக்கு புத்திமதி சொல்றதுக்கும் 2-3 பேர் வந்தாங்க. எனக்கு புத்திமதி சொல்ல வந்தவங்களுக்கு மீன் வளர்ப்பை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அந்த நேரத்தில் எனக்கும் மீன் வளர்ப்பை பத்தி ஒன்றும் தெரியாது, அது வேற விஷயம். அவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஏன்பா 7000 கெண்டை மீன் குஞ்சுகளை வாங்கி விடுற, 1000 2000ன்னு கம்மியா வாங்கி விடுப்பா அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தான் கனவுலயே 7 லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டோமே, அப்புறம் எங்க இவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டுன்னு 7000 கெண்டை மீன் குஞ்சுகளை வாங்கி குட்டையில விட்டாச்சு. அவங்க எல்லாரும் எதுக்காக சொன்னாங்கன்னு அப்ப தெரியல, அதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது.
அதே மாதிரி தான் நம்ம அண்ணன் கிட்ட நான் சொன்னேன், 1000 1500க்குள்ளே போதும், அதிகபட்சம் விடுறீங்கன்னா 2000 விரால் மீன் குஞ்சுகளை வாங்கிக்கோங்கன்னு சொன்னேன். அதுக்கு அண்ணன் நான் ஏற்கனவே 4000 விரால் மீன் குஞ்சுகளை வாங்குறதுக்காக முன்பணம் கட்டிட்டேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அதை பற்றி நான் எதுவுமே பேசலை. அதுக்கப்புறம் சில சூழ்நிலை காரணமாக அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதாவது 4000 விரால் மீன் குஞ்சுகளை 1000 2000ன்னு கம்மி பண்ணி வாங்குறதுக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விரால் மீன் குஞ்சுகளை கம்மியாக வாங்கிக்கோங்கன்னு சொன்னேன். சில தவிர்க்க முடியாத காரணங்களால் இப்போ போய் மீன் குஞ்சுகளை குறைச்சி வாங்கினா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த விஷயங்களெல்லாம் ஏன் சொன்னேன்னா, புதுசாக மீன் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு வரவங்க கம்மியான மீன் குஞ்சுகளை வாங்கி குட்டையில் விட்டு வளர்த்து அனுபவம் எடுத்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய அளவில் பண்ணுங்கன்றதான் சொல்ல வரேன். மித்தபடி அண்ணன் பண்ண சின்ன சின்ன தவறுகளை சொல்லி அண்ணனை அவமானப்படுத்தணுன்றது என்னோட நோக்கம் கிடையாது. அப்படி அவமானம்னு பார்த்தா இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கே தெரியும் யாருக்கு அவமானம்னு. 1000 மீன் குஞ்சுகளை வாங்கி விட வேண்டிய ஒரு குட்டையில் 7000 மீன் குஞ்சுகளை வாங்கி விட்டுருக்கிறான் ஒருத்தன். அவனெல்லாம் என்னன்னு சொல்றது? அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம பையன்தான் தெரியாம பண்ணிட்டான். நம்ம அண்ணன் குட்டையில தினமும் அரை அடி தண்ணி குறையுமா. அண்ணன் வந்து கிணத்துல இருந்து தண்ணி பாய்ச்சி தான் குட்டைக்கு விடுவாராம். அந்த கிணத்தை காட்டுறதுக்காக தான் அண்ணன் கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு.
தண்ணி வத்தந்தே கிடையாது இதில். அதனால் அது எவ்வளோன்னு எனக்கு சரியாக தெரியல. ப்ளஸ் இறங்கி ஏற முடியாது, படிக்கட்டு கிடையாது. அந்த காலத்து கிணறு கயிறு கட்டிட்டு தான் இறங்கணும்.
சரி சரி சரி
அந்த இந்த மாதிரி என்ன இருந்ததுன்னா சேரெலாம் மாட்டிச்சுன்னா நாங்களே கயிறு கட்டி இறங்கி தான் ஏறுவோம்.
சரி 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 சரி.
கயிறு கட்டாமல் இறங்கினா நம்மளால் மேலே ஏற முடியாதுல்ல. மீன் ஆனால் இருக்குது ப்ரோ உள்ள, நான் பார்த்துருக்கேன்.
இருக்குது. பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ மீன்?
பெரிய சைஸ்லேயே இருக்குது, நல்லா பெரிய சைஸ்லேயே இருக்குது.
சரி சரி. என்ன மீன்? கெண்டையா?
ஜிலேபி கெண்டை ரெண்டுமே இருக்குது.
சரி சரி.
விராலுக்கான்னு தெரியல, ஜிலேபி கெண்டை இதெல்லாம் அப்போ யாரோ பிடிச்சி விட்டவங்க தான், பிடிச்சி விட்டு அப்படியே இருக்குது அவ்வளோதான்.
மழை காலங்களில் அதிகமாக மழை பெஞ்சு குட்டையில் தண்ணி ஏறிடக்கூடாதுன்னு நெகிழி குழாய்களை குட்டையில் தண்ணியை வெளியேற்றுறதுக்காக அமைச்சு வச்சுருந்தாங்க. நடுவில் இருக்கிற குழாயோட வாயில் வலையை சுற்றி வச்சுருக்காங்கல்ல, இந்த குழாயிலிருந்து தான் குட்டையில் தண்ணி அதிகமான வெளியேறும். விரால் மீன் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த காணொலி ஓரளவுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஏரி இருக்குதா? மழை பெஞ்சில எதனா மது ஒட்டன்னு இருக்காங்க. ஏரியிலேருந்து தண்ணி விழுந்துருக்கும் வெளியே.